என் பணத்தில் கட்டின வீடு எனக்கு உரிமை உள்ள வீடு. பொம்பளைகளுக்கு எந்த உரிமை? அவங்க எங்கே போய் கட்டின இந்த எனக்கு பணத்தில் கட்டின வீடு எனக்கு உரிமை உள்ள வீடு. நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் செத்தாலும் அதில் தான் கிடந்து சாவதாரு. அந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். ஏன்னா என் பணத்தில் கட்டி நான் உழைச்சி, என் உழைப்பில் இல்லை. நீங்கள் எங்கே போய் உழைச்சின்னு வந்தோம்? இதில் வந்து நான் 2.5 வருஷமாக இதில் படிச்சுன்னு கிடக்கு. 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகுவார். இதில் மழை வெயில் எல்லாம் சூடு. இந்த சூடில் மனுஷன் இருக்க முடியும்? 5 நிமிஷம் இருக்க முடியும். ஆண்டவன் தான் என்ன பாதுகாத்துன்னு வாரு. இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட நான் வெளிநாட்டு 95இல் போய் இந்த வீடு கட்டணும்னு ஒரு அந்த சின்ன சின்ன எங்கள் ஊரில் தொழில் செய்ய சொல்லியே ஒரு வீடு எனக்கு போடணும்னு அப்பா பூர்ண ஆசை விருப்பம். அப்போ நாங்கள் 21 பேர் போனதில் வெளிநாட்டு 21 பேர் 20 பேர் திரும்ப வந்துடும். நான் ஒத்தில் அங்கே கஷ்டப்பட்டு இருந்து எல்லோரும் என்ன கூப்பிட்டு நான் ஊரில் செஞ்ச தொழில் தெரியுமே, நம்ம கஷ்டப்பட்டு தொழில். இதனால நான் கஷ்டப்பட்டு அங்கே வந்து எவ்வளோ கஷ்டம் வந்து அதை தாங்கி பிடிச்சி அங்கே ஊரில் தொழில் அந்த குவைத்தில் நான் இருந்த பிறகு எனக்கு ஒரு மேனேஜர் எனக்கு தெரிய வந்தது சர்ச்சில் போனதில். அவர் வந்து எந்த ஊருன்னு கேட்டு நான் என்ன இப்படி பண்ணலாம் பண்ணி இப்படி வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன். அப்போ சொன்ன ஆஃபீஸ் வேணால் ஒரு வேலை எடுத்தார். ஹெல்ப் ட்ரச்சிங் குவைத்தில் வந்து ஹெல்ப் ட்ரச்சிங் கம்பெனியில் சிப்பில் வேலை செஞ்சிருந்தேன். வேலை செஞ்சிருக்கேன். எனக்கு மாதம் அந்த நேரம் 20,000 ரூபா கிடச்சி 95 97இல் 90 அப்படி அந்த பணத்தை இல்லை தான் என் அம்மா கொடுத்துண்டு நான் 2000 வருஷத்தை டிசம்பரில் எனக்கு மேரேஜ் பண்ணி இவங்க சொல்லி நான் வேண்டாம்னு சொல்லி இவங்க அம்மாவுக்கு வற்புறுத்தல நான் வந்தேன். வந்து 2001 ஜனவரி 11ஆம் தேதி மேரேஜ் இணையம்புத்தூரில் என்ன திருமணம் பண்ணிச்சு. அந்த கல்யாணம் முடிஞ்சு அதுக்கும் பிறகு அவளுக்கும் பணம் அனுப்பி எங்கள் அம்மாவும் பணம் அனுப்பி. அதுக்கும் பிறகு எங்கள் அம்மா எல்சி மக்கா எனக்கு இளைய மொத்தம் உண்டு. அவன் ஃபாரின்லேருந்து அவன் வந்து வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணான் 2008இல் இந்த 98இல் வந்து எனக்கு கல்யாணம் எடுக்கணும் பண்ணி. ஆனால் அம்மா எந்த கரை இதை உன் தகப்பனை போல் ஒன்றை வச்சு நான் எப்படி அவனுக்கு கல்யாணம் எடுக்க? நான் சொன்னேன், அவன் பொண்ணு கட்டுக்காரன் பொண்ணை கட்டு கொடுத்துருங்க, எப்படி ஒரு பொண்ணை பற்று கட்டு இல்லாட்டான் பெரிய வெளிநாட்டில் இருக்கிறான் யாரை கொண்டு போகிறான்னு தெரியாது. அப்படி அவனுக்கு 98இல் மேரேஜ் முடிஞ்சிச்சு. அதுக்கு முறை எனக்கு அம்மா வந்து எனக்கு மேரேஜ் சம்மந்தம் பார்த்து நான் இந்த சம்மந்தம் வேண்டாம்னு சொன்னேன். அவள் அந்த குடும்பம் வயிறு அக்கிரமான குடும்பம் அந்த இணையமுத்தந்தரில். நான் வேண்டாம்னு சொல்லி பிறகு எங்கள் அம்மா வீடியில் தான் அதை நான் அந்த மேரேஜ் பண்ணி சந்தோஷமாக இருந்தது. நான் சந்தோஷமாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீடு அவள் வந்து ரெண்டு பசங்க உண்டு. ரெண்டு ஆம்பளை இருக்குது. அவனு அவளு கூட தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவள் என்ன தெரியாமல் ஒரு வீடு ஆனால் பணம் கொடுத்து பணம் எல்லாம் அவங்க சீட்டு போட்டு பணம் எல்லாம் இருக்குது. அவள் ஒரு வீடு போட்டா. வீடு போட்டோன்னா அங்கே உள்ள அவளுக்கு தாய் மாமா எங்கள் வீட்டு ஃபோன் பண்ண சொல்லி இந்த வீட்டில் அவள் அவனுக்கு தெரியுமா வீடு போடுற இவங்க எங்கள் வீட்டிலேருந்து என்ன ஃபோன் பண்ண வீடு நான் எனக்கு தெரியாது வீடு. நான் படம் நீ யார்கிட்ட கேட்டு வீடு போடுறாங்க? நான் பள்ளத்தில் நான் வீடு போடுறேன், நீ அங்கேருந்து வீடு போடுறேன். அதில் மன வருத்தம் வந்துச்சு. அதுக்கும் பிறகு எங்கள் அம்மா என்கிட்ட எழுச்சி மக்கா அவன் தம்பி வீடு போட்டு தனியாக போட்டான், நீ ஒரு வீடு போடப்பா, வீடு போட்டு நீ மேல் வீட்டில் இரு, நாங்கள் கீழ் வீட்டில் இருக்கோம். அப்போ நான் நினச்சேன் அதுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று. நான் உங்களுக்கு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நான் 40 வயசுலேருந்து மேரேஜ் பண்ணேன். உங்கள் விருப்பப்பட்டு தான் நான் மேரேஜ் பண்ணி நான் உங்களுக்கு அதை வாழ்ந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு நீங்கள் என்ன கேட்கணும்னா வீடு போடுது. இந்த வீடை போட்டோம். நாங்கள் இருந்து பணம் பணம் பண்ணி வீடை போட்டுச்சுல வீடு போடச்சில்லையே. இவன் மூத்தவ இருக்கல, புருஷனை விட்டுன்னு வந்தா இல்லையா, அவ வந்து 70 பேரில் வீடு அந்த நேரமே எழுதி எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமல் வீடை எழுதி வச்சிருக்கு. எழுதி வச்ச நேரம் இப்போ ஆகிற நான் அதை பற்றி ஒன்றும் கேட்கவும் செய்யலை, எனக்கு தெரியும் செய்யாது. அதுக்கு ஏன்னா என் கூட பிறந்து 6 பேர் 7 பேர், என்னோட 7 பேர், நான் தான் மூத்தவன். வேறு எல்லாம் 5 எனக்கு நேர இளைய ஒருத்தவன் உண்டு. அவனையும் படித்தவன், அவனையும் பாலிடெக்னிக் படித்து வச்சுட்டு அவனையும் வெளிநாட்டுக்கு அனுப்புனது. கண்டவா சார். அதுக்கு ஒரு 5 தங்கச்சி, 5 தங்கச்சி மூத்த தங்கச்சி இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணிருக்கல, அவள் வந்து 12 தான் முடிச்சிருந்தார். அதுக்கு இளைய தங்கச்சி பிஏ படிச்சிருக்கா. அதுக்கு இளைய தங்கச்சி எம்காம் படிச்சுண்டு எம்ஏடி முடிச்சு கொண்டு அவள் வந்து 12 அன்னை யுவதாஸ் சர்ச்சில் ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கா, 12 டீச்சராக இருக்கா. அதுக்கு இளைய வந்து சிஸ்டராக கான்வெண்ட்டில் போட்டா. அதுக்கு எல்லாத்தையும் இளைய தங்கச்சி வந்து எம்பிஎல் முடிச்சிருக்கா, சேப்பியர் காலேஜில் எம்பிஎல் முடிச்சு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவளுக்கு 2013 தான் லாஸ்ட்டில் அவளுக்கு தான் மேரேஜ் பண்ணு. அதுக்கும் பிறகு நான் இருக்கிற எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்து நான் குடும்பம் பிரிஞ்சு போய் இவங்க அதனால பிரிஞ்சு போச்சு, எனக்கு தெரியாது. பிறகு அங்கே நான் அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்த பிறகு நான் இங்கே வந்து ஒரு வருஷம் சிம்மையாக இருந்தேன். இருந்த பிறகு தாய்க்கு பிறகு இவங்க வந்து உனக்கு வீடா எனக்கு வீடான்னு இவங்க இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணு. நான் எனக்கு ஏன் யாருக்கு வீடு, நான் என் பணத்தில் கட்டின வீட்டில் உங்களை இவ்வளோ காலம் வரை எத்தனை பேரையும் வளர்த்தி படித்த வச்சு கெட்டு கொடுத்து வேறு யார் நீங்கள் நீங்களும் எங்கே போய் சம்பாதிச்சுட்டு வந்தோம்? ஊருக்காரனு கேளுங்க, நீங்கள் எங்கே போய் சம்பாதிச்சுட்டு வந்தோம்? என் பணத்தில் கட்டி நான் ஒத்தையில் சம்பாதிச்சிருச்சுன்னு 12 வயசுலேயே நான் இந்த கடலுக்கு போயில உங்களை சம்பாதிச்சோம், எல்லாரையும் வளர்த்தேன். நான் சொந்த யாத்தனை போட்டு எல்லாரும் என் கூட எத்தனை பேர் நான் தொழிலுக்கு வரேன் தொழிலுக்கு வரேன்னு சொல்லுவோம். அப்படி எனக்கு வருமானம் வரும் தொழிலில், தெரியுதா? பிரச்சனை ஆகி வர இப்போ வந்து எனக்கு விடன்னு என்ன தெரியாமல் இவங்க கதவை போட்டுன்னு போவிட்டது. நான் கடற்கரையில் சாப்பிட்டு 4 மணி போல தெற்க போன பிறகு இந்த 6:30 மணி போல வரையும் இவங்க வீட்டில் கதவை போட்டு அப்படி என்ன நான் அப்படி இருந்தேன். அப்படி இவங்க பிறகு டிசம்பர் 21ஆம் வருஷம் டிசம்பர் 26ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பித்தண்ணாக்கு வந்தது. வந்து இருந்து கொண்டு பினி 2 இருந்து பினி பிரச்சனை பண்ணி போவிட்டது. போவே இல்லை. எங்கள் அம்மாவும் தங்கச்சியுமே போட்டு போய் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நான் எங்கள் அம்மா சும்மா பொய் கேஸு அடித்தாண்டி என்ன போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம ஏமாத்தில் இறந்து என்னை மதுரை ஹைகோர்ட் வரை கொண்டு போனாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஊருக்காரங்க அத்தனை பேரும் தெரியும். சண்டை வந்தால் வீட்டில் சத்தம் இல்லை, சண்டை வந்தால் வீட்டில் சத்தம் கேட்க, வெளியே சத்தம் கேட்க, ஒரு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போய் வீட்டில் பண்ணி அந்த மேசம் முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு இந்த பிரிட்ஜ் இருக்குல்ல சார், இந்த பிரிட்ஜுனா டிசம்பர் 30ஆம் தேதி 31ஆம் தேதி இந்த பிரிட்ஜை எடுத்துன்னு வந்தேன். 2001 பிரிட்ஜை எடுத்துன்னு வந்த அன்னைக்கு எல்லோரும் நின்று என்ன வீட்டில் ஏற்றாமல் என்ன இந்த சிஸ்டரும் உண்டு, சிஸ்டருக்காக தான் இதுக்கு எல்லாம் காரணம். அந்த சிஸ்டருக்காரும் எல்லாத்துக்கும் இளையவளும் அவ்வளோ புருஷன்னு நான் பிரிட்ஜையை தூக்கி இங்கே வரத்துல என்னை தள்ளி விட்டு மலர்ந்து விழிச்சு இதில் 1.5 மாதம் வரைக்கும் இது பிரிட்ஜு வெளியே கிடந்தது. ஊருக்காரங்க அத்தனை பேர் வெளியே கிடந்தது. அதுக்கு பிறகு தான் மழை வந்து என்ன எடுத்து கீழே இதில் வச்சு கொண்டு ஆக்கி வரதுக்கு மேலே வச்சிருக்கு. என்ன சுந்தர் கடையிலேருந்து எட்டுன அந்த பிரிட்ஜு இது எனக்கு 2.5 வருஷம் 2 வருஷமும் 4 மாதம் ஆச்சு.
இதில் வந்து நான் 2.5 வருஷமாக இதில் படுத்துன்னு கிடக்கு. 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகுவார். ஜனவரி இந்த 21 21ஆந்தேதி ஏப்ரல் ஆகஸ்ட்டு 19ஆந்தேதி வீடை பூட்டினதுலேருந்து அதுலேருந்து இதில் தான் படுத்துன்னு கிடக்கு. இதில் மழை வெயில் எல்லாமே சூடு. இந்த சூட்டில் மனுஷன் இருக்க முடியும், 5 நிமிஷம் இருக்க முடியும். ஆண்டவன் தான் என்ன பாதுகாத்துன்னு வர்றாரு. இல்லை நான் சொன்னேன், இந்த வீடு கிடையாது. நான் போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னேன், ஏன் அந்த எனக்கு என் பணத்தில் கட்டின வீடு எனக்கு உரிமை உள்ள வீடு. பொம்பளைகளுக்கு எந்த உரிமை? அவங்க எங்கே போய் கட்டினது? எனக்கு பணத்தில் கட்டின வீடு, எனக்கு உரிமை உள்ள வீடு. நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் செத்தாலும் அதில் தான் கிடந்து சாவதாரு. அந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன். ஏன்னா என் பணத்தில் கட்டி நான் உழைச்சி என் உழைப்பில் இல்லை. நீங்கள் எங்கே போய் உழைச்சின்னு வந்தோம்? ஊருக்காரங்க அத்தனை பேருக்கும் தெரியும். நீங்கள் எங்கே போய் உழைச்சின்னு வந்தோம்? நான் என் ஒத்தியில் உழைச்சி உங்கள் எல்லாரையும் வளர்த்தி படித்த வச்சு கெட்டு கொடுத்தது நான்.